ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சேமியா வச்சு மிக்சர் செய்யலாங்க. இந்த பிராண்டு தாங்க வர்மிச்செல்லி 2 பாக்கெட் எடுத்திருக்கேங்க. கட் பண்ணலங்க, அப்படியே வச்சுருக்கேங்க. அடுப்பில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொதிக்கட்டுங்க. தண்ணி கொதிச்சிருச்சுங்க. இப்போ சேமியாவை சேர்த்துக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் தாங்க வேகணும், அதுக்கு மேலே வேக விடக்கூடாதுங்க. 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிக்கலாங்க. இதை எடுத்து வடிகட்டிக்கிறேங்க. தண்ணி வடிகட்டிட்டேங்க. இப்போ பச்சை தண்ணி ஊற்றி ஒரு அலசு அலசி எடுத்து வச்சுக்கலாங்க. பச்சை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இங்கே பாருங்கள், உதிரி உதிரியாக இருக்குது. கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேங்க. இது வந்து மைதா மாவுங்க. உங்கள்கிட்ட அரிசி மாவு இருந்தாலும் எடுத்துக்கலாங்க. இது 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க இந்த பாத்திரத்தில். சேமியாவை இதில் போட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இந்த மாவில் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தாங்க கலந்து எடுத்துக்கணும். எல்லா சேமியாவும் இந்த மாதிரி கலந்து எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. எல்லா சேமியாவும் கலந்து வச்சுட்டேங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணுங்க. சேமியாவை குழைய விட்டுட்டிங்கன்னா எல்லாம் ஒன்றோட ஒன்று பிடிச்சிக்குங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. இப்போ இந்த சேமியாவை போட்டுக்கலாங்க.
நீங்கள் தண்ணியில் வேக வைக்கும்போது சேமியாவை கட் பண்ணாதீங்க. அப்புறம் மிக்சராக போட்டு பொரிச்சு எடுக்க கஷ்டமாக இருக்குங்க. முழுசு முழுசாகவே போட்டுக்குங்க. வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. ரெண்டாவது ஈடும் வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி எல்லா சேமியாவும் போட்டு காமிக்கிறேங்க. எல்லா சேமியாவும் போட்டு எடுத்துட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குது, ரெண்டே பாக்கெட் தான். இப்போ வேர்க்கடலை வறுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கரண்டி இருந்தால் இந்த மாதிரி கரண்டி வச்சுக்கோங்க. இது ஈஸியாக இருக்குங்க எடுக்கிறதுக்கு. வேர்க்கடலையே எடுத்துக்கலாங்க. இப்போ முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாங்க. முந்திரி பருப்பும் வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. பொட்டுக்கடலையும் வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலையும் எடுத்தாச்சுங்க. இப்போ பூண்டு நசுக்கி வச்சுருக்கேங்க, வறுத்துக்கலாங்க.
பூண்டும் நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாங்க. லாஸ்ட்டாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை போடும்போது பார்த்து கவனமாக போடுங்க, தெறிக்கும். அவ்வளோதாங்க, கருவேப்பிலையும் எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மிக்சரை நல்லா உடச்சி விட்டுக்கலாங்க. எல்லாம் உடச்சி விட்டு காமிக்கிறேங்க. மிக்சர் எல்லாம் உடச்சி விட்டாச்சுங்க. இப்போ வறுத்து வச்சது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் காரத்துக்கு தகுந்து சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ. உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. டேஸ்ட் பார்த்துட்டு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேங்க. எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாம் ஒன்றா நல்லா கலந்தாச்சுங்க. சேமியாவில் செஞ்ச மாதிரியே இருக்காதுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. சேமியா மிக்சர் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.